நீங்கள் கேட்கவிருப்பது Raavanan Aryavarthaavin Ethiri. எழுதியவர் அமீஷ். ஒலிவடிவில் வழங்குபவர் D Ravishankar. அத்தியாயம் 1. 3400 BCE. சால்செட் தீவு, மேற்கு கடற்கரை, இந்தியா. அந்த மனிதன் வலியில் கதறினான். அவனுடைய முடிவு நெருங்கிவிட்டதை உணர்ந்தான். இந்த வலியை இன்னும் அதிக காலம் தாங்க வேண்டியது இல்லை. ஆனால் அதுவரை அவன் அந்த ரகசியத்தை காப்பாற்றியாக வேண்டும். அவன் செய்தே ஆக வேண்டும். இன்னும் சற்று நேரம்தான். அவன் தன்னை திடப்படுத்திக் கொண்டு அந்த மந்திரத்தை திரும்பவும் உச்சரித்தான். அந்த மந்திரத்திற்கு அதீத சக்தி இருந்தது. அவன் குடியினர் அனைவருக்கும் புனிதமான மந்திரம். மலயபுத்ரா பழங்குடியினர். ஜெய் ஸ்ரீ ருத்ரா, ஜெய் பரசுராம், ஜெய் ஸ்ரீ ருத்ரா, ஜெய் பரசுராம். ருத்ரனுக்கு வெற்றி, பரசுராமுக்கு வெற்றி. அவன் கண்களை மூடிக்கொண்டு மந்திரத்தில் மனதை ஒருமுகமாகச் செலுத்தினான். தன்னுடைய தற்போதைய சூழலை மறக்க நினைத்தான். எனக்கு வலிமை கொடுங்கள் கடவுள்களே, எனக்கு வலிமை கொடுங்கள். அவனை பழிவாங்கும் தெய்வம் அவனை பார்த்தபடி நின்றது. அவன் மீது இன்னொரு படுகாயத்தை ஏற்படுத்த காத்திருந்தது. ஆனால் அந்த தெய்வம் தாக்குவதற்குள் அவன் முரட்டுத்தனமாக பின்னால் இழுக்கப்பட்டான். இழுத்தது ஒரு பெண். அடித்தொண்டையில் கிசுகிசுத்தாள். காரா, இது வேலைக்கு ஆகாது. காரா இலங்கை படையின் தளபதி. தன்னுடைய பால்ய காதலி சமீட்சியை எதிர்நோக்கினான். சில வருடங்களுக்கு முன்வரை அவள்தான் மிதிலாவின் தற்காலிக பிரதம மந்திரி. வட இந்தியாவில் ஒரு சிறிய நாடு. ஆனால் அவள் அந்த பதவியை துறந்துவிட்டு அவளுக்கு அந்த பதவியை தந்தவளை தேடும் முனைப்பில் இருந்தாள். ஒரு காலத்தில் அவள் பணியாற்றிய ராஜகுமாரி சீதா. இந்த மலைய புத்ரா ஒரு கல்லொளி மங்கன் என்று காரா கிசுகிசுத்தாள். அவன் விஷயத்தை கக்க மாட்டான். நாம் வேறு வழிதான் தேட வேண்டும்.
நமக்கு அதற்கான நேரமில்லையே. சமீட்சியின் கிசுகிசுப்பு அவள் அவசரத்தை பிரதிபலித்தது. அவள் சொல்வது சரி என்பது காராவுக்கும் தெரியும். இப்போதைக்கு அவர்களுக்கு சரியான தகவல் சொல்லக்கூடியவன் அந்த கட்டையில் கிடத்தப்பட்டவன்தான் என்பதை காரா உணர்ந்திருந்தான். அவனால் மட்டும்தான் சீதா எங்கே இருக்கிறாள், அவள் கணவன் ராம் மற்றும் அவன் தம்பி லக்ஷ்மண், மேலும் அவர்களுக்கு உதவியாக இருந்த 16 மலையபுத்ரா வீரர்களுடன் எங்கே ஒளிந்திருக்கிறாள் என்ற விஷயத்தை சொல்ல முடியும். இந்த விஷயத்தை அவனிடமிருந்து வரவழைக்க வேண்டியது எவ்வளவு அவசியம் என்பதையும் காரா அறிவான். சமீட்சியின் உண்மையான தலைவனின் நன்மதிப்பில் இடம்பெற இந்த விஷயம் அவசியம். அவனை அவள் இறைவா என்று அழைப்பாள். ராவணன், இலங்கையின் அரசன். நான் முயற்சி செய்கிறேன். ஆனால் அவன் ரொம்ப காலம் இப்படி தாங்க மாட்டான். காரா மெல்லிய குரலில் பேசினான். தன் ஏமாற்றத்தை மறைத்துக் கொள்வதற்காக அவன் பேசமாட்டான் என்று நினைக்கிறேன். நான் முயன்று பார்க்கிறேன். காரா பதில் சொல்வதற்குள் சமீச்சி மேசையருகே வேகமாக நடந்தாள். மலையபுத்ரா அங்கு கட்டுப்பட்டு கிடந்தான். அவனுடைய வேட்டியை உருவி வீசினாள். அவன் கட்டியிருந்த லங்கோட்டையும் உருவினாள். அவன் அம்மணமாக அவமானத்தில் புலம்பியபடி கிடந்தான். காராவே திகிலடைந்தான்.
Sample complete. Ready to continue?